டெல்லியில வர சனிக்கிழமை நடக்க போற niti aayog கூட்டத்துல கலந்துக்க போறதா முதலமைச்சர் Stalin அறிவிச்சிருக்காரு. இதுல என்ன இருக்கு? ஒரு மாநில முதலமைச்சர் போய் கூட்டத்துல கலந்துகிட்டு மாநிலத்துக்காக திட்டங்களை முன்வைக்க போறாரு அப்படின்னு கேப்பீங்க. ஆனா விஷயம் இருக்கே, இதே niti aayog கூட்டம் போன வருஷமும் நடந்துச்சு. அப்போ இதே முதலமைச்சர் கூட்டத்துல கலந்துக்காம புறக்கணிச்சாரு. பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கப்படல, ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் மட்டும்தான் ஒதுக்கி இருக்காங்கன்னு காரணத்தை அளந்து விட்டாரு.
இந்நேரம் டெல்லியிலே நடைபெறுகிற பிரதமர் தலைமையிலான niti aayog கூட்டத்தில் பங்கெடுத்திருக்க வேண்டிய நான் ஒன்றிய பாஜக அரசோட மாற்றாந்தாய் மனப்பான்மை கொண்ட நிதிநிலை அறிக்கையால நீதி கேட்டு மக்கள் மன்றமான உங்க முன்னாடி பேச வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கேன்.
இப்படி கதை சொன்னவரு இந்த வருஷம் நடக்க போற niti aayog கூட்டத்துல கலந்துக்க போறாரு. ஒருவேளை Stalin க்கு பயந்து மத்திய அரசு அவர் சொன்னதையெல்லாம் செஞ்சிடுச்சோ? ஆனா எப்படி தேடி பார்த்தாலும் அப்படி ஏதோ நடந்த மாதிரி தெரியல. தமிழ்நாட்டுக்கு எக்கச்சக்க பணம் ஒதுக்கப்பட்டிருக்கா? கேட்டதையெல்லாம் மத்திய அரசு செஞ்சிடுச்சா? அப்படியும் எதுவும் நடக்கல. அப்புறம் ஏன் முதலமைச்சர் போறாரு? அதாங்க பரம ரகசியம். இப்போ தமிழ்நாட்டுல டாஸ்மாக்ல நடக்கிற பல ஆயிரம் கோடி டாஸ்மாக் ஊழலை அமலாக்கத்துறை விசாரிச்சுட்டு வர்றது எல்லாருக்கும் தெரியும். குறிப்பா அமலாக்கத்துறை இந்த முறை முதலமைச்சரையே குறி வச்சு இருக்கிறதா விவரம் தெரிஞ்ச அதிகாரிகள் சொல்றாங்க. அப்போ இதுல இருந்து தப்பிக்க என்ன வழி? மத்திய அரசு கிட்ட சரண்டர் ஆகிறது தான் ஒரே வழி. அந்த சமாதான பேச்சுக்காகத்தான் முதலமைச்சர் டெல்லி போறார்னு சொல்றாங்க. இதத்தான் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palaniswami சுட்டி காட்டி அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதனாலதான் Stalin ஐ வெண்குடை வேந்தர்னு சொல்றோம். மோடிக்கு கருப்பு கொடி காட்டிட்டு இருந்த Stalin தனக்கும் தன் குடும்பத்துக்கும் சிக்கல்னு தெரிஞ்சதுமே மத்திய அரசு கிட்ட சரண்டர் ஆனாரு. அப்போ பிரதமர் வரும்போது கருப்பு கொடை பிடிச்சா கூட தப்பா நினைச்சிருவாரோன்னு மெனக்கட்டு வெள்ளை கொடை தயாரிச்சு பிரதமருக்கு பிடிச்சவர் தான் Stalin. அதேதான் இப்பவும் நடக்குது. தனக்கும் தன் பையன் உதயநிதிக்கும் அமலாக்கத்துறையால சிக்கல்னு தெரிஞ்சதால அவர் இதோ கையில வெள்ளை கொடையோட டெல்லிக்கு புறப்பட்டாரு. இதுவே அவரோட பலவீனத்தையும் அரசியல் சுயநலத்தையும் படம் பிடிச்சு காட்டுது. மக்களுக்காக போராடுறதா சொல்லி போன வருஷம் கூட்டத்தை புறக்கணிச்சவரு இப்போ தனிப்பட்ட பயத்தால மத்திய அரசுக்கு அடிபணிஞ்சு இருக்காரு. அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.